நாட்டுக்கோழி சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, வெள்ளைப்பூடு, அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஜாரில் ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து இஞ்சியோட அளவு பார்த்துக்கோங்க. இதை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ச சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. இதை நான் சேர்த்துக்க போகிறேன் ஜாரில். இது எல்லாத்தையும் சேர்த்து நான் இதை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குக்கரில் நான் வந்து ரெண்டு கரண்டி அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்க போகிறோம். அதாவது இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டுங்க இது. இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம் நாங்கள். இது வந்து ஒரு முக்கால் கிலோ இருந்தது இந்த கோழி. இதை வந்து அப்படியே சேர்த்துக்கிறோம். நம்ம நம்ம இது வரைக்கும் வதக்கி வச்சுருந்த அந்த மசாலாவோட நம்ம வந்து நாட்டுக்கோழியையும் சேர்த்தாச்சு. அதை நல்லா மஞ்சப்பொடி போட்டு முதைய கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம பாருங்கள் எந்த மாதிரி கொதி கொதிச்சிட்ருக்குன்னு பாருங்கள். நம்ம நல்லா வதக்கி விட்டு அதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்மளுக்கு வரும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி எவ்வளோ சேர்த்துக்கிறோன்னா இந்த கறியோட அளவுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி கறி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை வந்து நம்ம கிள்ளி சேர்த்துக்கிறோம். இதோட கொத்தமல்லி இலைகள் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு விசில் விட்டுறலாம். நான் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டுருக்கேன். ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கறி வந்து நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப நம்ம சூப் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் இறக்கி வச்சுட்டு இந்த சூட்டுலேயே நம்ம வந்து ஊற்றணுங்க. கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். இந்த நல்லெண்ணெயை சும்மா மேலாப்பில் ஊற்றிக்கோங்க. அந்த சூட்டுலேயே ஊற்றுனா போதும். இப்போ நம்ம நாட்டுக்கோழி சூப் ரெடி.